அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து பரிவிருத்த பிரசாரித்த படோட்டாசனா. பரிவிருத்தனா ட்விஸ்டிங், பிரசாரித்தனா ஸ்ட்ரெச் பண்ணுறோம். படோட்டாசனாங்கிறது அப்படி ஸ்ப்ளிட் பண்ணி படிக்கணும். பாதம் அப்படின்னு சொல்கிறோம். பாதம்னா காலு, டானாசனா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒயிட் பண்ண போகிறோம். பாதத்தை நல்லா ஒயிட் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இதுக்கு பொருள். வாங்க அந்த ஆசனம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதோட பயிற்சி ஆசனங்கள்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு திரும்பி நின்று கால்கள் ரெண்டும் சேர்த்து வச்சுக்கலாம். பாத ஹஸ்தாசனா வந்து நம்ம செய்ய போகிறோம், வேற ஒன்றும் இல்லை. கைகள் மேல் நோக்கி அப்படியே தூக்கிக்கோங்க. மூச்சு நல்லா உள்ளே இழுத்துக்கோங்க. இங்கேருந்து அப்படியே உங்கள் முதுகு தண்டை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை இன்ச் அப்படியே வந்து மேலே தூக்குற மாதிரி பண்ணணும். மூச்சு இழுத்துட்டே கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. உங்களால் எவ்வளோ முன்னாடி குனிய முடியுமோ அந்த அளவுக்கு குனிங்க. கை வந்து ஆக்சுவலாக இப்படி வரணும். வரலன்னா பரவாயில்ல, இது வரைக்கும் தான் வருதுன்னா ஓகே. ஆனால் இது நல்லா இந்த அடியில இருந்து இந்த லோயர் பேக்லேருந்து நல்லா வந்து இங்கே பெண்ட் பண்ணணும். அதாவது உங்கள் செஸ்ட்டு வந்து உங்கள் தைஸ் கிட்ட வர மாதிரி வரணும். வந்துட்டு இப்படி நல்லா முன்னாடி குனிங்க. அப்போ தான் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெச் கிடைக்கும். இங்கே ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸ் இருக்குது, காஃப் மசில் இருக்குது. ஸோ ரெண்டுமே நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். அதுக்காக தான் நம்ம வந்து இதை பண்ணுறோம். இதுலேயே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது ரெண்டு காலுமே சேர்த்து வச்சுட்டு பண்ணுறோம். இப்போ கொஞ்சமாக கால் வந்து தள்ளி வச்சுக்கலாம். அதாவது ஒரு அடிக்கு ஒரு இதுக்கு ஒரு 10 இன்ச்சுக்கு அந்த மாதிரி தள்ளி வச்சுக்கலாம். இப்போது அதே மாதிரி பண்ணலாம். கைகள் மேல் நோக்கி தூக்கிடுங்க. மூச்சு நல்லா இழுத்துக்கோங்க. கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இப்போ இங்கே கை கீழே வைக்கிறதுக்கு பதில் கையை வந்து இங்கே நம்ம கொலுசு போகிற இடத்துல இந்த ஆங்கிளில் வந்து இப்படி பிடிக்கிறோம். எல்போ நல்லா இப்படி பெண்ட் பண்ணிக்கிறோம். பெண்ட் பண்ணிவிட்டு நல்லா வந்து முன்னாடி குனியலாம். அதே தான், அது கை கீழே வச்சுருந்தோம். இப்போ வந்து இந்த ஆங்கிளை பிடிக்கிறோம். அவ்வளோதான். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். முதுகு தண்டை நேராக வச்சுட்டு அப்புறம் அப்படியே மேலே வாங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம ஆசனாக்கு போயிடலாம். பரிவிருத்த பிரசாரித்த படோட்டாசனம். இதில் வந்து நம்ம வந்து காலை வந்து நல்லா விரிச்சிட்டு பண்ண போகிறோம். இப்போ எப்படி நம்ம காலை சேர்த்து வச்சுட்டு நம்ம அப்படியே முன்னாடி குனிஞ்சோம், அதே கான்செப்ட் தான். காலை நம்ம விரித்து வச்சுட்டு வந்து முன்னாடி குனிய போகிறோம். கை பொசிஷன் கொஞ்சம் மாறும். அவங்க அவங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி காலை வந்து நல்லா அப்படி விரித்து வச்சுக்கோங்க. கால் பாதம் ரெண்டும் நல்லா நேராக பார்த்து இருக்கணும். நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கலாம். அதாவது அந்த டோ மவுண்ட்டை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுட்டு ஹீல்ஸையும் நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. முட்டி வந்து மடங்கக்கூடாது. இப்போது கைகள் வந்து மேல் நோக்கி தூக்கிடலாம்.
முதுகு தண்டை கொஞ்சம் நல்ல ஒரு அரை இன்ச் மேலே ஏற்றுங்க. குனியும் போதும் அதே எக்ஸ்டென்ஷனில் தான் குனியும். மூச்சு இழுத்துட்டு கீழே வாங்க. கீழே வரும்போது மூச்சு விட்டுறணும். கைகள் இப்படி வச்சுக்கோங்க. இப்போது இடது கை மட்டும் இங்கே நடுவில் வச்சுட்டு வலது கையை இப்படி மேல் நோக்கி தூக்கணும். அப்படியே உங்கள் நல்லா உங்கள் உடம்பு அப்பர் பாடியை மட்டும் நல்லா இப்படி ட்விஸ்ட் பண்ணி இப்படி பார்க்கணும். இந்த கை உடம்பு இந்த வலது கை மூணுமே நேர்கோட்டில் இப்படி இருக்கணும். இப்படி நல்லா ட்விஸ்ட் பண்ணி இப்படி மேலே பாருங்கள். நீ வந்து பெண்ட் பண்ணக்கூடாது. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். கைகளை கீழே திருப்பிட்டு அப்புறம் அப்படியே மேலே எழுந்துவாங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ண போகிறோம். கைகள் மேல் நோக்கி தூக்கிடுங்க. மூச்சு இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. இப்போ வலது கையை நல்லா கீழே வச்சுட்டு நல்லா எல்போ நல்லா ஸ்ட்ரெயிட்டன் பண்ணிவிட்டு இப்போ இடது கையை வந்து மேல் நோக்கி தூக்க போகிறோம். நல்லா வந்து நல்லா உடம்பு நல்லா இப்படி திருப்பிட்டு உங்களை இடது கையை வந்து பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இதுலேயே வந்து இப்போ நீங்கள் கை இங்கே வைக்கிறதுக்கு பதில் இங்கே கூட வைக்கலாம். பக்கத்தில் இப்படி வச்சும் நீங்கள் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ட்விஸ்ட் கிடைக்கும். இப்படியும் பண்ணலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். கால்கள் ரெண்டும் சேர்த்து வச்சிடலாம். கைகள் ரெண்டும் சேர்த்து வச்சிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பரிவிர்த்த பிரசாரித்த படோட்டாஸ். பயிற்சி ஆசனம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து இந்த பிரசாரித்த படோட்டாசனாலே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. அதிலே வந்து ஏ பி சி டி அந்த மாதிரி நிறைய இருக்குது. அது இல்லாமல் இது பரிவிருத்த பிரசாரித்த படோட்டாசனம் என்ன பண்ணுறோம்னா நம்ம ட்விஸ்ட் பண்ண போகிறோம். அதுலேயுமே வந்து உங்களுக்கு நம்ம வந்து ரெண்டு இது பார்த்தோம். அதாவது ஒரு கை மட்டும் நடுவில் ரெண்டு காலுக்கு நடுவில் வச்சுருந்தோம். இன்னொரு இது வந்து கால் பக்கத்துலேயே வந்து கையை வச்சுருந்தோம். ஸோ இது நீங்கள் அது பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ட்விஸ்டிங் கிடைக்கும். அப்பர் பாடி ட்விஸ்டிங் கிடைக்கும். ட்விஸ்டிங் பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட செஸ்ட் ரீஜனுக்கு வந்து ரொம்ப நல்லது. லங்ஸ் வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும்.
அண்ட் then அதுக்கு பார்த்தீங்கன்னா ஷோல்டர்ஸ்க்கு ரொம்ப நல்லது. எல்போஸ்க்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். பிரிஸ்ட்டு, பாம்ஸ் இதுக்கு எல்லாமே ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். ஏன்னா ஒரு கை நம்ம கீழே ஊனிட்டு நம்ம இன்னொரு கை மேலே பார்க்குறோம். அதே மாதிரி மேலே பார்க்குறதுனால கண்களுக்கும் வந்து ரொம்பவே நல்லது. இதில் நம்ம ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணுறதுனால நம்மளோட பேக் பெயினுக்கு வந்து ரொம்ப லோவர் பேக் பெயின் வந்து நிறைய லேடிஸ்க்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதில் இருக்க எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ்லாம் கொஞ்சம் பேர்ன் ஆகும். ஸோ that பெல்லிலாம் வந்து உங்களுக்கு நல்லா கம்மியாகும். லெக்குக்கு வந்து நல்லா பிளட் சர்க்குலேஷன் வந்து போகும். ஆனால் இதில் ஒரு ஒன்று கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நீஸ் மட்டும் பெண்ட் பண்ணாமல் கொஞ்சம் பார்த்துக்கணும். அவங்க அவங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி காலை கொஞ்சம் ஒயிட் பண்ணி நல்லா பார்த்து பத்திரமா வைக்கணும். சரி, இந்த ஆசனம் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.